எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்துடும். செய்வினை செய்ய உங்களிடமிருந்து இதையெல்லாம் எடுப்பார்கள். இந்த உயிரினம் உங்கள் வீட்டுக்கு வரும். இதெல்லாம் அறிகுறி, கவனமாக இருங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ செய்வினை என்பது சொத்துக்காக இருக்கலாம். இன்னொன்று, இப்போ உங்களுடைய விருப்பமான ஒரு உங்களுடைய பொருள், எந்த பொருள்னா உங்களுடைய சொந்தங்கள், உங்கள் உங்கள் மகனாக இருக்கலாம், இல்லை உங்கள் கணவராக இருக்கலாம். அவங்கள வந்து உங்ககிட்டேருந்து அபகரிக்கிறதுக்காக உங்களுக்கு எந்த செய்வினையும் செய்யலாம். நிறைய பேர் நல்லா நம்ம கூட பழகிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கூட நெருக்கமாக பழகிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்கள் நம்ம நிறைய இப்போ நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஃப்ரெண்டோடைய கணவரையே கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த மாதிரிலாம் சீரியலில் காட்டுறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அதை பார்த்து இப்போ செய்கிறாங்களா இல்லை காட்டுறதை இப்போ செய்கிறத சீரியலில் காட்டுறாங்களான்னு அது வேறு விஷயம். இப்போ அதேமாதிரி நம்மக்கிட்ட சொத்து இருக்குது, அந்த சொத்தை நம்மக்கிட்டேருந்து அபகரிக்கணும். ரெண்டாவது, ஒருத்தவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு தொந்தரவு கொடு தொந்தரவாக இருக்குது, அவங்க டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நம்ம பண்ணுற ಒಂದು எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது, அவங்களுக்கு தெரியாமல் நான் இதை தடை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்வினையெல்லாம் செய்கிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் நம்ப மாட்டேன், செய்வினை என்பது இல்லைன்னுவேன். ஆனால் ரெண்டு மூணு விஷயம் நான் கேள்விப்பட்டதுலேருந்து இந்த செய்வினை என்பது உண்மை. அவங்க வந்து ஒரு அது அது வந்து நூற்றில் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பேர் ஏமாற்றுவாங்க, கொஞ்சம் பேர் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக பண்ணி அவங்கள அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்துகிற மாதிரி செஞ்சுருவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இப்போ பழகிறவங்க கிட்டேயும் கொஞ்சம் அக்கம் பக்கம் பழகிறவங்க கிட்ட கூட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக உள்ளே விடுறது. இப்போ பாருங்களேன், நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருவாங்க, ரொம்ப சிநேகமாக பழகுவாங்க. அதை நம்ம வந்து முன்னாடி இருந்தே நம்ம என்னென்னா என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா என் பிள்ளைங்களுக்கோ சகோதர சகோதரிகளுக்கோ இதெல்லாம் தெரியறதில்ல. சில நேரம் தெரியாமல் ஆமாம்மா நான் இந்த மாதிரி பழகுனேன், இந்த மாதிரி எனக்கும் நடந்துச்சு அப்படின்ட்டு இப்போ நான் வீடியோ போட்ட உடனே பிள்ளைங்க நிறைய கமெண்ட்ஸில் போடுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி சொந்தங்களாக இருக்கட்டும், சொந்தங்கள் இந்த மாதிரி செய்வாங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க செய்வாங்க, வேலை செய்கிற இடத்துல செய்வாங்க. நம்ம எந்த நேராக நம்மளை போய் ஒருத்தவங்களை இப்போ கொலை பண்ணால் நம்மளை புடி ஜெயிலில் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, போலீஸு நம்மளை பிடிச்சிருன்ற ஒரு பயத்தில் இந்த மாதிரி செய்வினை செஞ்சு அவங்கள அகற்றணும்னு செய்கிறவங்க நிறைய பேர் செய்கிறாங்க. இதுக்குன்னு ஊருக்கு கிளம்பி போய் கேரளா அந்த மாதிரி ஊரில் போயிட்டு இந்த மாதிரி கருப்பு மாந்திரிகம், இந்த மாதிரி செய்வினை ஏவல் இதெல்லாம் செய்வாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கான அறிகுறிலாம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கே தெரியாமல் இந்த செய்வினை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு சரிவர பசி எடுக்காது, சரிவர தூக்கம் இருக்காது. ரெண்டாவது கெட்ட கெட்ட கனவாக வரும். அப்படியே மிஞ்சி போய் நீங்கள் தூங்குனீங்கனாலும் கெட்ட கனவுகள் வரும். நம்ம மேலே யாரோ ஏறி அமுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ரெண்டாவது ட்ரெஸ்ஸு ஒழுங்காக பண்ணிக்க மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க. முதல்ல அந்த மாதிரி ஒரு ஒரு சாப்பிட்ணுன்னு ஒரு உற்சாகமாக நம்ம இந்த ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி முகம் கழுவணும், இந்த மாதிரி குளிக்கணும் அப்படின்றதே செய்ய மாட்டாங்க. விளக்கேற்ற மாட்டாங்க, கோவிலுக்கு முதல்ல போக மாட்டாங்க. இந்த மாதிரி அறிகுறிலாம் இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட வாடையும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு தாந்திரிகம் நம்மளை சுற்றி எதேதோ சொல்கிறாங்கங்க, எதேதோ கேள்விப்படுறோம். கோழியை சுற்றி விடுறேன்றாங்க, ஆடை சுற்றி அறுக்கிறேன்றாங்க, என்னன்னு எனக்கு தெரியல. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லணும்னு தான் இந்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்மளுக்கு திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணை. தெய்வத்துக்கிட்ட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் குளிக்க முடியலனா கூட பரவாயில்ல. ஏன்னா அந்த செய்வினை கோளாறுல அகப்பட்டவங்க நேராக கோவிலுக்கு போய் கருவறை கிட்ட போய் உட்காந்துக்கோங்க கொஞ்ச நேரம். நம்மளை பிடிச்ச அந்த ஏவல் பில்லி சூன்யம் இதெல்லாம் சட்டுன்னு அகண்டுடும். சரி, இந்த அகண்டுடும். அறிகுறிகள் என்னென்ன? முதல்ல நம்ம வீட்டுக்கு ஏதோ வருன்றீங்களே, என்னம்மா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வவ்வால் திடீர்னு நம்ம வீட்டை வந்து பறந்து அடிபட்டு விழும். அடிபட்டு விழுந்து ரத்த கலரியாக விழுந்து கிடக்கும். அது ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன நடக்கும்னா, கருவண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கருவண்டு நம்ம வீட்டை சுற்றி நம்ம தேடி வரும். நம்ம வீட்டுக்கு தேடி வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு போகும். அப்போ இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்மளை ஏதோ செய்வினை யாரோ நம்மளுக்கு செய்வினை செய்ய முயற்சி பண்ணுறாங்க. இதற்கு என்ன முதல் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே உட்காந்துருங்க. நம்மளுக்கு யாரும் எதுவும் செய்யக்கூடாது, நம்மளுடைய பிள்ளைகள், நம்ம கணவன் எல்லாருமே நம்ம கூட சேஃபாக இருக்கணும், நம்ம சொத்து யாரும் நம்ம எதிரிகள் முதல்ல என் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நரசிம்மரை வேண்டிக்கிட்டு கூட போய் இருங்க. இன்னொரு விஷயம், நம்மள்கிட்டேருந்து என்னென்ன எடுப்பாங்க, எதை எடுத்துகிட்டு போய் நம்மளுக்கு செய்வாங்க. இப்போ யாராவது இப்போ ஃபோட்டோ என்பது பார்த்திங்கன்னா எல்லார் கையிலையும் இப்போ வளாத்துது. அதுக்கு முன்னாடி ஃபோட்டோலாம் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்கக்கிட்டேருந்து எடுக்கணும், ஆல்பத்துலேருந்து எடுக்கணும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஃபோட்டோ முதல்ல காரணம், நம்மளுடைய ஃபோட்டோவை எடுத்துப்பாங்க. அது நம்மளை செய்யறதுக்கு ஏதாவது செய்வினை வைக்கணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் முடி இருக்குது, உங்களோட முடி இருக்குது இல்லைங்களா, அந்த முடியை நம்ம சீவி, அதுக்காக தான் சொல்கிறது, நம்ம சீவுற முடியை சிக்கு உடைக்கிறோம், அப்போ முடி வருது. அப்போ அதை சுருட்டி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பரில் மடித்து டஸ்ட்பினில் போட்டு தான் நம்ம அதை தூக்கி அப்புறம் போடணும். அப்படியே சுருட்டி கீழே சீப்போ சீப்பில் முடியோடே வச்சுட்டு போயிடுது. ரூமில் இந்த ஹாஸ்டல் மேட்டுன்னு சொல்லிட்டு ரூமில் தங்குறாங்க பாருங்கள், அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை, ஒரு சச்சரவு வந்து எனக்கு இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். முடி முதல் காரணம் நம்ம கிட்டேருந்து எடுக்கிற முடி. அப்புறம் வேர்வையோடு இருக்கிற துணிமணிகள். இந்த துணிகளை எப்பவுமே அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குறோன்னா துவைச்ச துணியாக தான் இருக்கணும். அது நம்ம வீட்டிலேயே அந்த துவைச்சி வேர்வையெல்லாம் போன பிற்பாடு அந்த துணியை கொடுக்கணும். சில பேர் வேணும்னே கேட்பாங்க, கொடுக்கவே கூடாது. உன்னுடைய ட்ரெஸ்ஸு, உன் சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன் நீ போட்டிருக்க அந்த டாப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை அப்படியே கூட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது எந்த விதத்தை யார் மூலியமாக யாரை வச்சு கேட்பாங்கன்னே சொல்ல முடியாது. துணி. ரெண்டாவது நகம் வெட்டுறோம் பாருங்கள், அதுக்கு தான் சொல்லுவாங்க நகம் வெட்டினா அது கெட்ட வாடை வரும், அது வளர்ந்துருன்னுவாங்க. ஆனால் நகம் என்பது செய்வினை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படுத்தப்படுற விஷயம். நகத்தை வெட்டி நம்ம என்ன பண்ணணும், ஒரு பேப்பரில் மடித்து டஸ்ட்பினில் போடணும், இல்லைன்னா டாய்லெட்டில் போட்டு தண்ணியை ஃப்ளஷ் பண்ணி விடணும். அது செய்யலாம், அது ஒரு சரியான முறை. அடுத்தது இந்த பூக்கள் தலையில் வச்சு எடுத்து போடுறோம் இல்லைங்களா, அந்த பூவு. ரெண்டாவது வாசனை உள்ள மலர்களை நம்ம சூடிக்கிட்டு வெளியில் போகும்பொழுது கூட இந்த மாதிரி ஒரு செய்வினையெல்லாம் வரும்பொழுது நம்மளை ஆட்கொள்ளும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, சாப்பிட ஏதாவது யாராவது கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். ரொம்ப அவங்க வந்து நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாது, நம்மளாம் அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை சாப்பிட்லாம், தவறு கிடையாது. ஆனால் ஒரு மாதிரி நம்மகிட்ட சண்டை ஆகியோ பிரச்சனை ஆயிட்டோ நம்ம வந்து பகமையாக வெளியில் வந்த பிற்பாடோ அவங்க நமக்கு ஏதோ ஒன்று கொடுக்குறாங்கன்னா நீங்கள் கஷ் கொஞ்சம் யோசித்து தான் அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிடணும். அவங்க கொண்டு வந்த அந்த எந்த இது செய்வினை செஞ்சு அதற்குரிய மையி அதற்குரிய பொருள் எது வேணாலும் நம்ம வயிற்றுக்குள்ளே. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க வீடியோவில், என்ன கேட்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில், அம்மா செய்வினை என் வயிற்றுக்குள்ளே வச்சுருக்காங்க, வயிற்றுக்குள்ளேருந்து எடுக்கணும், எனக்கு அந்த செய்வினை எடுக்கிறதெல்லாம் தெரியாதுப்பா, முன்னெச்சரிக்கை பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். என்னென்னா மெயினாக நம்ம ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் இது விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா எந்த செய்வினையுமே நம்ம வீட்டுக்கு அகலாது, வராது. அது என்னென்ன செய் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தினந்தோறும் விளக்கேற்றணும், கோவிலுக்கு த முடிஞ்ச அளவுக்கு தினந்தோறும் போக முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டு வந்து விளக்கேற்றணும், வீட்டில் வத்தி ஏற்றணும், சாம்பிராணி தூபம் போட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சாம்பிராணி தூபத்து கூட இந்த வெண்கடுகு தூபம் போடணும், குங்குளியம் போடணும். முடிஞ்சால் இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா. ஆனால் சாம்பிராணி தூபத்துக்கே நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு கெட்டதும் நம்ம வீட்டுக்கு அணுகாது. இதில் நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருந்து உங்களை நம்மளை நாம்பளே தான் காத்துக்கணும். திக்கற்றவங்களுக்கு தெய்வம் துணைன்ற மாதிரி நம்ம நம்மளை நம்மளே காத்துக்கிட்டு நல்லா என் பிள்ளைங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.